கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நினைப்பற்று
நினைப்பற்றி நீயாக.
நினைப்பற்றி எது யார் சொன்னான்னு தெரியலையே. சொன்னவரை கேட்க வேண்டியதெல்லாம் என்ன வந்து கேட்டுன்னு. ஒருத்தர் என்ன சொல்லிடுறாரு, உன்னோட பிறவி வந்து உன் புள்ள தான்றாருன்னு வச்சுக்க. என்ன வந்து கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்? அவர் செத்துட்டார், இப்போ என்ன பண்ணுறது சார்னு கேட்குறான். சொல்லிட்டு அவர் செத்துட்டாரு, ஆனால் நீ சொல்லு. நான் அவரோட கண்டினியூஷனா என்ன? ரோட்டில் போகிற வரவெல்லாம் எதனா சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். இப்போ யார் பிரச்சனை இது? ஒருத்தர் என்ன சொல்லிக்கிறாரு, நான் என் பிறவின்னா எனக்கு அடுத்த பிறவி யாரு? என் மகன்றாரு. அவருக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது, கரெக்ட் தானே அவருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நமக்கு பிடிக்கல, ஐயோ சாமி இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது, தள்ளுமாறுறோம். எங்களுக்கு என்ன இது வரைக்கும் நீங்கள் என்னவோ நினச்சினுக்கிறீங்க, அதெல்லாம் உண்மை இல்லை, பொய். நீங்கள் இப்போ புரிஞ்சு வச்சுங்க என்னன்ட்டு. இது கொஞ்சம் உங்களால் ஒத்துக்கூட முடியாது, ஆனால் எனக்கு புரிஞ்சிச்சு என்னன்ட்டு. என் புள்ள தான் பிறவின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. இப்போ எனக்கு பிறவி இல்லை, அதனால என்ன இல்லை, புள்ள இல்லை. இன்னும் ரெண்டு கல்யாணம் கூட பண்ணி வைங்களேன், புள்ள பிறக்காது. ஏன் பிறவி இல்லைன்னு மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சுங்க நீங்கள். ஆக்சுவலாக அது ஏன் சொல்ல வந்தார்? ஆக்சுவலாக அவரு மூணாவது யாருன்னா கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு பார்த்துக்கிறாரு. பிறவி இருக்குதுன்னு செக் பண்ணுறது யாருன்னா ட்ரை பண்ணீங்கன்னா, இல்லை நான் உனக்கு புள்ள பேர் தரேன், உனக்கு பிறவி இருக்குதுன்னு யாருன்னா ட்ரை பண்ணிட்டு போகிறாங்கன்றதுக்காக கூட சொல்லிடலாம். ஏன் கிட்ட நான் என்ன பண்ணுவேன்? இந்த கூட்டத்தில் யாரோ ஒரு நல்ல ரூட் விட்டுருப்பார் அவர். ரூட் விட்டு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணி புள்ள பற்றி யாருன்னா எனக்கு தெரியாது, யாரோ ஒரு ஆளை பற்றி சொல்கிறேன், அது கதை. நீங்கள் பண்ணி நிஜமாக இது நடந்திருந்தானா ஏன் பிரச்சனையா இது? நான் சொல்கிறதுக்கு கதை. நீ இது மாதிரி எதனா சம்பவம் நடந்திருந்தா அது யார் பிரச்சனை? உங்கள் பிரச்சனை. இது முழுக்க முழுக்க ஃபிக்ஷன் கதை, சித்தரிக்கப்பட்டது. ஒரு சாமியார் வராரு, வந்து எல்லாருக்கும் பாடம் நடத்திங்கிறாரு, சொல்கிறாரு. உங்களுக்கு வந்து உங்களுக்கு கடவுள்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு ஒரு மசுரும் தெரிய மாட்டேங்குது, ஒருத்தரை பார்த்து ஒருத்தருக்கு பேச தெரியல, யாரை பார்த்தாலும் வாழைக்காய் வெண்டைக்கான்னு சொல்லுங்க, தக்காளி வெங்காயம்னு சொல்லுங்க. பொம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் சொல்லுவாங்க. ஒருத்தர் வாழைக்காய் வெண்டைக்கான்னு சொன்னால் நீங்கள் வெண்டைக்காய் வாழைக்கான்னு சொல்லணும். இப்படிலாம் கற்றுக் கொடுக்குறாரு ஒருத்தர். ஒரு கல்யாணம் பண்ணுறாரு, புள்ள பொறக்கல, இன்னொரு கல்யாணம் புரிஞ்சுக்கிறாரு, தவம் பண்ணுறாரு, மௌன தவம் பண்ணி பண்ணி ஒன்று புரிஞ்சுன்னு வர்றாரு. வெளியே வந்து உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. என்னன்ட்டு என்னன்னு சொல்லி கொடுத்தாரு? பிறவின்னா என்னன்னு நினச்சிக்கிறேன் நீ? பிறவி என்னன்னா அப்பா புள்ள, அதான் பிறவி. இப்போ எனக்கு பிறவி இல்லை, ஏன் முக்தி அஞ்சிட்டேன். இப்போ ரெண்டு கல்யாணம் பண்ணி ஏன் புள்ள பிறக்கல? முக்தி அஞ்சிட்டேன்றாரு. எதுக்கு சொல்றாருன்னு கேட்டா மூணாவது யாருன்னா ட்ரை பண்ணுவாங்களான்ட்டு. ஆமாம், இப்போ அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு யாருன்னா ஒரு பொம்பளை போய், இல்லை சார் நீங்கள் உங்கள் புள்ள தான் இது, உங்களுக்கு பிறவிக்குது, இந்த அங்கே தூக்கி கொடுத்துட்டா என்ன பண்ணுவார்? சந்தோஷமும் போடுவாரியா? பா நமக்கு ஒரு பிறவி இருக்குது. இப்போ பிறவி இருக்குதுன்னு சொல்ல மாட்டார், வாரிசு இருக்குதுன்னுவாரு.
அப்போ வாரிசு உருவாக்குறதுக்கு முயற்சி நடத்துறதுக்காக பேசின பேச்சை எடுத்துன்னு வந்து சாமியார் பேசினாருன்னு என்கிட்ட சொன்னா நான் என்ன பாவம் பண்ணேன்? இப்ப நினைப்பற்று நினைப்பற்றி யார் சொன்னா? யாரோ சொன்னாங்க. என்னன்னு ஒரு வஞ்சி கொடி நடு ரோட்ல வரும்னு. இது நிஜம்தான். இது யார் யார் சொன்னாங்க? ஐயோ பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷம். யாரோ சொன்னாங்க. பல்லு மூக்கு மச்சம் எல்லாத்தையும் பார்க்கறது நான். யாரோ சொன்னாங்க காதுல கேட்கறது இல்லை எனக்கு. எது ஏன் பிரச்சனை உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அப்படிதானே? யாருன்னா எதனா சொன்னா புரிஞ்சுக்கணும் பேசணுமா? இப்ப திருமந்திரத்துக்கு நீ விளக்கம் குத்துக்கிற, இது திருக்குறளுக்கு விளக்கம் குத்துக்கிற, அப்ப இதுக்கும் ஒரு விளக்கம் குத்தா என்ன பிரச்சனை? நீ தான் டீகோட் பண்ணுவியா? இப்படி சொன்னாங்க. நினைப்பற்று நினைப்பற்றி அப்படின்னா என்ன? நான் என்ன பண்றது? தப்பு இல்லையா அது? அப்ப இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா எதனா சொன்னாங்கன்னா அதை மாத்தி சொல்றதுன்னு ஒண்ணு இருக்குது. இவருடைய சொந்த சித்தாந்த கருத்துக்களை அதை உள்ள ஏற்றி சொல்றதுன்னு ஒண்ணு இருக்குது. இவர் என்ன புரிஞ்சினாரோ அதை சொல்றதுன்னு ஒண்ணு இருக்குது. ஏன் புரிஞ்சதே என்ன கேளுங்க. கடவுள் அடையத்துக்கு வழி இருக்குதா? இருக்குது. கடவுள்னா எப்படி இருக்குது? சூன்யமா இருக்குது. சில பல பயிற்சியில பண்ணால் அதை போய் அடைய முடியுமா? அடைய முடியும். திருமந்திரம் அதை தான் சொல்லிக்குது. திருமந்திரம் கிடையாது, அது பேர் சிவாகமம். சரியா? அது பேர் என்ன? திருக்குறள்ல கடவுள் சார்ந்த விஷயம் இருக்குதான்னா ஆமா. கடவுள் மறுப்பாளரா இருக்குது திருவள்ளுவரில். கரிமீன் சாப்பிடாதவரா? அவர் சாப்பிடலாம், சாப்பிட்டுக்கலாம், அப்படி கிடையாது. ஏன்னா அவர் உண்ணாமை உள்ளதுன்னு சொல்லிக்கிறார். ஊனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிறார். புலால் மறுத்தல்னு சொல்லிக்கிறார். புலால் மறுத்தல்னா புலால் மறுத்தல்னு எனக்கு புரியுது. உனக்கு தப்பா கூட இருக்கட்டுமே, தப்பு இல்லை. எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றேன், உனக்கு புரிஞ்சதை நீ வச்சுக்கோ, இல்லை வள்ளுவர் கேட்டு புரிஞ்சுக்கோ, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் கரிமீன் சாப்பிடுவேன். வள்ளுவர் வந்து சொன்னா கூட, இப்போ சிவகுமார் வள்ளுவர் மாதிரி கிடையாது. அவர் சொல்றாரு, நான் வள்ளுவரோட மறு பிறவி அப்படி வழி வழியாக கணக்கெல்லாம் சொல்றாரு. இது மாதிரி மயிலாப்பூர்ல எங்கள் தாத்தா பிறந்திருந்தாரு, தாத்தாக்கு தாத்தா இப்படி இருந்தாரு, இப்படி இருந்தாருன்னு புக்கு கட்டு கட்டா எடுத்துன்னு வந்து ப்ரூவ் பண்ணி சொல்றாரு. நாங்கள் வந்து வள்ளுவரோட பிறவி தொடரில் நாங்கள் வந்துக்கிறோம், கறி சாப்பிடாதுன்னு சொன்னா கூட சரிங்க நீங்கள் சாப்பிடாதீங்க, ஏன் உங்களுக்கு தான் ஜீரணம் ஆகல, இது எனக்கு ஜீரணம் ஆகுது, ஏன் பிரச்சனை என்ன? அப்போ வள்ளுவர் சொன்னால் மறுத்துருவியா? கிடையாது. எனக்கு சாப்பிட்டா எனக்கு பிடிக்குது, அவ்வளோதான். எனக்கு பிடிக்குதா இல்லையன்றது தான் ஏன் பிரச்சனையே தவிர அவருக்கு பிடிக்குதா இல்லைன்றது ஏன் பிரச்சனை? அப்போ ஏன் அந்த புக் எடுத்து படிக்கிற? ஊரெல்லாம் படிச்சுங்கிறீங்க, நானும் படித்தேன், அவ்வளோதான். படிக்கக்கூடாதுன்னா அந்த புக்கு வந்து நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், படிச்சிருக்க மாட்டேன். அது மாதிரி யாருன்னா விளக்கம் கொடுத்தா எல்லாத்துக்கும் விளக்கம் தேர்ந்துக்காதீங்க. நான் தான் அடையிறதுக்கு வழி சொல்றேன்னா இல்லையா, நேரா நேராக கேளுங்க, விளக்கம் கேளுங்க, தப்பு கிடையாது. அது ஒரு நியாயம் இருக்கணும். இது நினைப்பற்றி நினைப்பற்றி இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் என்ன பற்றி என்ன பற்றி நினைப்புன்னா என்னது? முதல்ல என்ன மற்ற இருன்னு நான் சொல்லின்னு தான் இருக்கிறேன். சதா சர்வகாலமும் என்ன எழுமினேகுது இல்லாமல் இருன்னு சொல்றேன். அதுக்கு மந்திரமும் சொல்லி வச்சுக்கிறேன். மந்திரம் சொல்வேன், ஓத்தா மந்திரம் சொல்வேன், மனதை அடக்க ஒரு தந்திரம் சொல்வேன். யாருன்னா ஒன்று சொன்னாங்களா? ஓத்தாவும் மந்திரம்ன்ட்டு. எப்போ மனசு கண்ணுக்கு முடிக்கோ, ஓத்தா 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 ஓத்தான்னு உடனே உனக்கு வேற எங்கன்னா போயிடு, யார் யார் ஓத்தான்னு. யார் தப்பு இது? சொன்ன வார்த்தைன்னா ஓத்தா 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 ஓத்தான்னு சொல்லினே இருந்துட்டு எங்கெங்கேயோ போனியே, சரியான்னு கேட்குறேன் நான். அப்போ உன்னையே கண்டுபிடிவோ. நம்ம ஒரு வார்த்தை சொல்லின்னு இருக்கும்போதே அந்த வார்த்தை பின்னணியை கொண்டு இந்த ஓத்தான்ற வார்த்தையிலேருந்து மீனிங் தெரிஞ்சு இந்த மீனிங்கை யாரெல்லாம் பண்ணாங்கன்னு பாரு, யார் யாரை நீனே போயினுக்குது, இங்கே போயிட்டு இருக்கோம், ஆமா கம்முன்னு வாய் மட்டும் ஆடுனுக்கும் மூளை எங்கே போயிட்டு இருக்கு? இவ்வளவு தூரம் தெளிவா சொல்றேன்னா இல்லையா? அப்போ ஓத்தாவை மட்டும் தான் சொல்லணும். ஓத்தாக்கு மீனிங் எல்லாம் கண்டுபிடிச்சேன்னா என்ன ஆகும்? போயிடும், தப்பு. அந்த ஓத்தாவுக்கு என்ன பண்ணக்கூடாது? மீனிங்லாம் ஆல்மா யார் யார் எப்படி எந்த நேரத்தில் எந்த ஆங்கிள் எத்தனை டிசைனில் போயின்னு இருக்கும். ஆமா எங்க இருக்கும் அது? நான் சொன்னது என்ன? கண்ணை மூடினா சொல்லுனேன், நீ என்ன பண்ண? சார் நீங்க சொன்னீங்க, நான் தான் சொன்னேன். சொன்ன சொல்லிட்டு என்ன பண்ணுகிற? எங்க எங்கேயோ போனேன். ஆல்மா ஆல்மா போட்டு ஆல்மா பாட்டெல்லாம் பண்ணுற. நேத்து ராத்திரி தூக்கம் போச்செடி. இவ்வளோ தெளிவா ஆன்மீகத்தை சொல்றேன். இது அசிங்கமா நீங்க ஃபீல் பண்ணலாம், அது உங்க பிரச்சனை. நீங்க திரும்ப கூட வீடியோ வரும் போட்டு கேட்டு பாருங்க. ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு கேட்டால் அது நான் பதில் சொல்லுவேன். ஆன்மீகம்னா நான் என்னை சுய ஒழுக்கத்தில் வைத்துக் கொள்வது, என்னை நானே வரையறுத்துக் கொள்வது, பித்தியாருக்கு தீங்கின்றி நான் சிறப்பாக வாழ்வது, அவ்வளோதானே? அவ்வளோதான். கடவுள்னா என்ன? நான் பிறந்திருக்கிறேன், எப்போ நான் செத்துருவேன். சாவுறதுன்னா என்ன? பிறக்கிறதுன்னா என்ன? வாழ்றதுன்னா என்ன? ஆணா இருக்கிறதுனா என்ன? பெண்ணா இருக்கிறதுனா என்ன? இதெல்லாம் பேசுகிறேன் நான், இதெல்லாம் சொல்லித்தரேன். ஆமாம் தான். அப்போ அது சரி தப்பு கிடையாது. வாழ்க்கையை இப்படி சொல்கிறேன், உனக்கு புரியலன்னா என்கிட்ட பேசலான்னு வர சொல்கிறேன். நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், பசிக்கு சாப்பிட்ணுன்றேன், அவ்வளோதான். இப்போ கறி சாப்பிடலாமா மீன் சாப்பிடலாமான்னா உன் வசதியை பொறுத்தது, உன் தேவையை பொறுத்தது, உனக்கு பிடிச்சிருக்கணும். சில பேருக்கு மீன் நாத்தம் பிடிக்காது, சில மீன் பிடிக்காது சில பேருக்கு. சில பேருக்கு எறான்னு சொன்னாவே வந்து மூஞ்செல்லாம் கையெல்லாம் மூஞ்செல்லாம் வீங்கிடும். எறா எறான்னு சொன்னா எறா சாப்பிடுவியா அப்படிதான் டக்கு மூஞ்செல்லாம் வீங்க. என்னன்னா அலர்ஜி. புரியுதா? கறிமீன் சாப்பிட்றவனுக்கே சிலதெல்லாம் என்னதான் அலர்ஜி ஆகாது, ஒத்துக்காது. அப்போ யார் தான் யாரை பார்க்கணும் அவனை தான். அந்த மாதிரி நீங்கள் மற்ற இதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா அதுலேருந்து எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா, நான் என்னை வளர்த்துக்கிறதுக்கான மேட்ரு இருக்குதான்னா ஓகே, அதை பற்றி என்ன பண்ணலாம், பேசலாம். சொம்மன கண்டதெல்லாம் போச்சு. நான் தான் தெளிவாக சொல்லிட்டேனா இல்லையா? நினைப்பற்று நினைப்பற்று நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, எண்ணம் மற்ற இரு, அவ்வளோதானே. எண்ணம் எங்கேருந்து எழும்புது? ஒரு எண்ணம் இன்னொரு எண்ணத்துக்கு லீடு கொடுத்து போயிடுச்சு. நான் ஆரம்பிச்சதுலேருந்து வெளியே போயிட்டேன். அப்படி போவாதுன்ற நான் ஏதோ ஒன்று நினை, ஏன் உன் காதலி பேரே கூட நினச்சிக்கோ, அவன் கண்ணை முடிக்கோ, காதலிக்கு ஒரு பேரை வெயி, இல்லை காதலி பாரு, எதனா பேர் சொன்னால் தப்பாக போயிடும் பொழுது.
XYZன்னு வச்சுக்கோ பேர், யாரும் வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை கூட வச்சார் நம்மால். எலான் மாஸ்க்கு அவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, யார் இது இந்த ஸ்பேஸ் எக்ஸெல்லாம் விட்டார், அவர் பேர் என்ன? Tesla car owner Elon Musk தான். நான் அப்போ கரெக்டாக சொல்லிட்டு இருக்கிற பேர். அவர் உன் பிள்ளைக்கு பேர் அப்படி தான் நம்பர் மாதிரி வச்சுக்கிறாரு, XLYன்னு போட்டு நம்பர்லாம் போட்டு வச்சுக்கிறாரு. இது மாதிரி இது வரைக்கும் யாரும் வைக்காத மாதிரி. என்ன சொல்கிறேன்? இல்லை ஆதார் நம்பர் சொல்லுன்றேன் நான். கண்ணை முடிக்க ஆதார் நம்பர் மனப்படிக்க 5553 1123 2022 1 1113 1. அதே சொல்லுறே, அதே சொல்லுது. என்ன ஒரு இடத்துல நிற்கணும் அவ்வளோதானே. ஆதார் நம்பர் சொல்லுற, என்ன பிரச்சனை உனக்கு? லைசன்ஸ் நம்பர் சொல்லுற, DL 22 26 ஏதோ ஒரு நம்பர் இருக்கும் தானே. இவங்க இவங்களை ஏமாத்திக்கிறானு புரியல உங்களுக்கு. மனசு ஒரு நிலைப்படுத்துறதுக்கு ஒரு இடத்துல இருக்கணும், அவ்வளோதானே. ஏதோ ஒன்று நினச்சின்னு என்ன பிரச்சனை உனக்கு? மாதிரி நிறைய ஆயிடுது தெரியுமா? ஏன்னா ஒரு பிரச்சனை நாளைக்கு யாரோ ஒத்தி ஒத்தி டைம் சொல்லி வரேன்ட்டான்னு வச்சுக்க, அதே நான் தான் எப்படி வருவா எப்படி வருவா, சுடிதார் போட்டுன்னு இருப்பாளா, ஜெட்டி போடுவாளா போட மாட்டாளா, ஜெட்டி நம்ம கைட்டுவோமா, ஏந்துக்குமா ஏந்துக்காதா, கடவுளே ஏந்துக்கணும் ஏந்துக்கணும், இப்படிலாம் போய் ஏந்துக்கணும் ஏந்துக்கணும்னு இப்போ ஆரம்பிச்சது. எங்க எந்த பார்க்கில் போகலான்னு ஆரம்பிச்சு எங்கே போய் நிற்கிறீப்பா? ஏந்துக்கணும் ஏந்துக்கணும்னு பரமா அது ஏந்தி எல்லா வேலையும் பண்ணிட்டு இறங்கிட்டும் இருக்கும். அப்போ மனம் தந்திரசாலி, உன்னை ஏமாற்றும். கரெக்ட் தானே? விட்டு விட்டு இது மாதிரி கண்டதெல்லாம் கேட்டு நேரத்தை வீண் பண்ணுறியே, நல்லாவா இருப்ப? கேள்வி கேட்க சொல்லிட்டேன், கேள்வி இல்லைன்னு உடனே இவங்களும் என்ன பண்ணுறது தானே? எந்த கேள்வி இல்லைன்னா கேள்வி இல்லைன்னு விட்டுருங்களேன், என்ன பிரச்சனை? சார் இந்த வாரம் எந்த கேள்வியும் இல்லை, ஓகே சந்தோஷமாக வந்துட்டு ரெண்டு பாட்டு பாட்டு கும்மி வச்சுட்டு போகலாம் தானே? போகலாமா இல்லையா? இல்லை இங்கே இருக்கிறவங்களே யாருன்னா கேளுங்க கேளுங்க கேட்கலாமா இல்லையா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கேள்வி கேட்க கேட்க சொல்லிட்டாங்கன்ட்டு எதனா கேட்டு நல்லாவா இருக்கான்? சார் காக்கா ஏன் கருப்பாகுது? காக்கா கருப்பாகுதா? கருப்பாகுதுனால காக்காவா? உடனே நம்ம ஒரு கதை சொல்லணும். பறவை இனங்களில் பல இனங்கள் இருக்குது. காடு பற்றின்னு இருக்கும்போது புறா ஒன்று போய் வெளியே வந்து பாருங்க, அது கருப்பாயிடுச்சு. அதுக்கப்புறமா பிறகுத்தெல்லாம் என்னவாயிடுச்சு? கருப்பாயிடுச்சு. ஒத்துக்கிறதுக்கு ஆள் இருப்பான். காக்கா ஏன் கருப்பாகுதுன்னா பதில் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக தெரியாது. கருப்பாகுதுன்னு தெரியும், ஏன் கருப்பாகுதுன்னு தெரியாது. ஆமாவா இல்லையா? ஆம்பளையா ஆம்பளையாகிறான்? புள்ள பெற்றுக்கிறதுக்கு ஆம்பளையாகிறானா? இல்லை ஆம்பளையா இருக்கிறதுக்கு ஆம்பளையாகிறானா? இல்லை ஆம்பளையாவனு ஆக்கி வச்சுக்கிறாங்களா? ஆம்பளையா ஆம்பளையாகிறான்? சத்தியமாக தெரியாது. நான் ஏன் ஆம்பளையானே தெரியாது. எப்போ தெரியுதுன்னா, ஏன்னா ஒரு பொம்பளை திருப்தி பத்தும் போது, ஓ இதுக்கு தான் நம்ம ஆம்பளை ஆனோம் அப்படிதானே திருப்தி பத்தும் போது. அதுவும் இல்லைன்னா யாரும் திருப்தி பத்தாம போறதுக்கு தான் ஆம்பளை ஆனோம். அது யாருக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்கு யார் தெரியும்? வேற யாருன்னா தெரியுமா? அப்போ நான் மட்டுமே தெரிஞ்சுக்கிற விஷயத்தை ஊரெல்லாம் போய் சொல்ல முடியும்? சார் நான் ஏன் ஆம்பளை ஆனேன் தெரியுமா? கல்யாணம் பண்ணின்னு ரெண்டு கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்காம இருக்கிறதுக்கு.
புரியுதா? ஏன் ஆம்பளையானார் அவரு? ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும், புள்ள பேத்துக்காம ஊரெல்லாம் ஏதோ சொல்லிட்டு போகிறதுக்கு ஆம்பளை ஆகிறாரு, அதானே? அப்படி இல்லையா? தெரியல. அப்போ காக்கா ஏன் கருப்பாக்குதே? தெரியாதுன்னு சொல்லுங்களேன், என்ன இப்போ பிரச்சனை? எனக்கு தெரியாது நான் ஏன் பிறந்தேன்லாம். சந்தோஷமா இருக்குதுன்னு நானா முடிவு பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறேன். தப்பா ரைட்டா? ஆனால் துக்கம் வருது. நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கா போந்த வாடான்ட்டு போய் கூப்பிட்டு ஜெயிலில் வச்சா கூட என்ன பண்ணுறது? அழுக்குன்னு அழாமையா இருக்க முடியும். அழ வந்து அழுதுடணும். சிரிப்பு வந்தா நீ 70 நாள் போய் வந்து கூட தீர்ந்தாம இருக்கிறியா? நான் என்ன பண்ணுறது? நான் பாட்டு சிவசிவான்னு சந்தோஷமா இருக்கிறேன், அது கூட உனக்கு பிடிக்கலையான்னு கேட்குறேன். என்ன பிரச்சனை உனக்கு எனக்கும்? இல்லை என்ன பிரச்சனையா? ஏதோ மதம் சொன்னீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லாதானே. இப்போ போய் இவன் போய் ஆள் போய் 4 பேர் இட்டுன்னு வரான். அவங்க ஆளுங்களெல்லாம் அவங்க சொன்னோடனே ஏந்து போயிட்டாங்க மரியாதை, ஐயோ நமக்கு தேவையில்லாத வேலை இதுன்ட்டு. அப்போ முன்னொத்தனை தாக்குறது அசிங்கமாக்குறது வேதனை பத்துறதுக்கு ஒரு ஆள் கூட்டம் இருக்குது இந்த உலகத்தில். அப்படிதானே? என்னை முட்டாளாக்கிறதுக்காக சில வரிகளை சொல்லி முட்டாள்னு சொன்னேன்னா நான் முதல்ல சொல்லிடுறேன், நான் ஒரு பெரிய முட்டாள், என்ன பிரச்சனை? காக்கா கருப்பா ஏங்குதுன்னு எனக்கு தெரியாது, என்ன பண்ணலாம்? இப்போ சச்சங்க நடத்தலாமா நடத்தக்கூடாதா? எனக்கெல்லாம் காக்கா கருப்பாகிறதுக்கு காரணம் உங்களை யாருன்னா காக்கா கருப்பா ஏங்குதுன்னு தெரியுமா? சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். புறா ஏன் அப்படிங்குது? புர்ரு இருந்து வரேன் ஏன்? அது டிசைனே அப்படித்தான். கடவுள் அப்படித்தான் அது என்ன பண்ணிக்கிறாரு? டிசைன் பண்ணிக்கிறாரு. அவ்வளோதான். அது புரிஞ்சுக்கணுமே தவிர புறாயா அப்படிங்குது, காக்காயா இப்படிக்குது, இந்த வார்த்தையா இப்படி போட்டாங்க, அது என்ன? நான் எப்படிக்கணும்னு கேளு, நான் என்ன பண்ணுறேன் சொல்கிறேன். ஏதோ ஒரு நல்ல புக் இருக்குது, ஒரு நல்ல பாட்டு இருக்குது அப்படின்னா, நான் பாட்டு புக் இருக்குதுன்னா நீ என்ன பண்ண என்ன கேளு, தப்பு கிடையாது. திருக்குறளில் ஒரு 2 வரி இருக்குது, அதுக்கு உங்கள் பார்வையில் இந்த வரிக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? தப்பு இல்லை. ஏன் அது திருக்குறள்? கற்றதனால் ஆய பயனென்கோல் வாலறிவான் நற்றால் துறார். இதே இதே வரிகளை அவாலும் வச்சுக்கிறாளே, அவாலும் வச்சுக்கின்னு தானே சொல்லுங்கிறா. படித்ததுனால என்ன நீங்கள் பலன் அஞ்சிங்க? படிக்கிறது தானே. வாலறிவான் நற்றால், வாலறிவான்னா படித்து அந்த படித்து அதை நீ உணர்வோடு படித்து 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 படிச்சதே வேதம்னு புரிஞ்சு அதுவே கடவுள்னு சொல்றது தான் அப்படின்னு ஒருத்தன் புரிஞ்சு வச்சுக்கிறான்னா நம்ம ஒன்றா பண்ண முடியும் அவனை? உன் புரிதல் உனக்கு வச்சுக்கப்பான்னு சொல்லிட வேண்டியது தானே. படிச்சு இப்போ ஒரு பயனும் கிடையாது. எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சிங்கன்னா அல்லது கடவுளை உணர்ந்த ஒரு மனுஷன் இருப்பான், அவன் காலில் வந்து கற்றுக்கிடான்னு சொல்கிறது கரெக்டா? இல்லை படிச்சு படிச்சு படிச்சுன்னு யோ டாக்குமெண்ட்டுக்கு தான் கேட்டான் என்ன, டாக்குமெண்ட்டு தான் கடவுள்னா. 20 வருஷம் 25 வருஷம் இருந்துட்டு போய்க்கிறான் ஒரு புறம்போக்கு. என்னை கேட்டான் என்னன்ட்டு, வீடியோ போடுறான்னா போட மாட்டானாமா? என்ன இல்லையா? டாக்குமெண்ட்டு தான் கடவுளாம். ஆமாம், டாக்குமெண்ட் எடுத்துன்னு வந்தான் அவன் ஒரு டாக்குமெண்ட், அது கீச்சிட்டும் போயிட்டான். இப்போ ஒப்பந்தம் எல்லாமே ஆயிடுச்சே, பிரச்சனை டாக்குமெண்ட் இல்லையா? இப்போ ஒருத்தர் டாக்குமெண்ட் வர எடுத்தாந்து கொடுத்துக்கிறான். புள்ள பொறகல்னா என்ன, நான் ஆம்பளை தான் இருந்தால் சர்டிஃபிகேட் நிற்கிறான். டாக்குமெண்ட் தான் முக்கியம்னு ஆயிடுச்சு இப்போ. டாக்குமெண்ட்டா?
லேண்ட் ஓனருன்றதுக்கு டாக்குமெண்ட்டாக லேண்டில் இருக்கணுமா, என்ஜாய் பண்ணணுமா? எனக்கு தெரியல. வீட்டு ஓனர்னாக்கா டாக்குமெண்ட் வச்சுருக்கணும். டாக்குமெண்ட் வச்சு விற்றுட்டு போயிட்டு எல்ஐசி பில்டிங் வச்சு டாக்குமெண்ட் பண்ணி விற்றுட்டும் போயிட்டு இருக்கிறானுங்க. பார்த்துக்கிறீங்களா? டாக்குமெண்ட்டில் சரியாக வாக்குது. நிலத்தை அனுபவிக்கிறவருக்கு ஒரு அத்தாட்சிக்காக வச்சுக்கிறது தான் அது. இப்போ வேதங்களில் அத்தாட்சிக்காக சில விஷயங்கள் இருக்கலாம், அப்படிதானே? வேதங்கள் எல்லாத்துலேயும் அப்படி இருக்குதா என்ன? எல்லா வேதமும் சரியாக இருக்குதா என்ன? எல்லாத்தையும் திருக்குறளோட ஒப்பிட்டுருவியா என்ன? எல்லாத்தையும் திருமந்திரத்தோட ஒப்பிட்டுருவியா என்ன? இது மாதிரி புறம்போக்கெல்லாம் ஒரு புக்கு எழுதி வச்சுட்டு ஒப்பிட்டுருவியா என்ன? அப்போது அது உள்ள ஒரு விஷயம் இருக்குதானே செய்யுது. அப்போ கட்டுறதுனாலன்னா அந்த மாதிரி நான் பேசலாம். விட்டு விட்டு நினைப்பற்று நினைப்பற்றி என்ன இதெல்லாம், என்ன இதெல்லாம் நீங்களாவே ஒரு வரியை எழுதி விட்டு என்ன பார்த்து சார், இந்த மாதிரி தேவையில்லாத கொஸ்டின் என்ன பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. இது திருமந்திர வரி, இது திருக்குறள் வரி, திருமந்திரத்தில் இத்தனாவது பாட்டில் இது இருக்குது. இன்னும் நம்ம இனிக்கல்னா கூட ரெஃபரன்ஸ் எடுத்து என்ன பண்ணிடலாம், சொல்லலாம், பேசலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.